ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க சார். எனக்கான முதல் நாளோட அன்அஃபிஷியல் ஓட்டிங்க வேறு லெவலாக இருக்குது. சாண்ட்ராவெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. சாண்ட்ராலாம் ஆளே காணுன்ற மாதிரி இருக்காங்க. ஸோ யார் முதல் இடத்துல இருக்காங்கன்றத வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க மக்களே. ஸோ லைக் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும் மக்களே. என்னோடய வீடியோ வந்து பல பேருக்கு போய் சேரும். ஸோ அதனால் அவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ அந்த முதல் இடத்துல இருக்கும் நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த திவ்யா கணேஷாங்க இருக்காங்க. ஸோ திவ்யாவோட ஓட்டிங் வந்து பயங்கரமான ஒரு ஓட்டிங்கில் வந்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பயங்கரமான ஒரு ஓட்டிங்னா வந்து முதல் நாளே வந்து 21,539 ஓட்டுகளும் பர்சன்டேஜ் பார்த்தா 14% எடுத்திருக்காங்க. ஸோ திவ்யாவோட கேமிங் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மக்கள் வந்து திவ்யாவோட கேமிங் லைக் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அவங்களோட கேம் நல்லா இருக்குது, அவங்க கேம் நல்லா லைக் பண்ணாங்க. பட் நான் என்ன ஒரு விஷயத்தில் லைக் பண்ணலன்னா அவங்க ஒரே விஷயத்தை ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்ம Paaru இருந்தாங்கல்ல, இருக்காங்க ஆல்ரெடி, ஒரு மேட்ரை வந்து ஒரு வாரம் இழுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே கண்டென்ட் கிடச்சா அதை ட்ராவல் பண்ணாங்க தவிர இல்லைன்னா ஒரு வாரம் ஃபுல்லாக போய். அதே மாதிரி திவ்யா வந்து ஒரே விஷயத்தை வந்து நிறைய இடத்துல வந்து திணிச்சிட்டே இருக்கிற மாதிரி கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. அவங்க அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ அதை தவிர்த்து வந்து இப்போ வந்து அவங்க ஒரு கேங் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்துலாம் அந்த கேங்லாம் இருக்காங்க. நம்ம பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா 3 பேர் தான் ஒன்றா இருக்காங்க. என்னோடய கேள்வி என்னென்னா, திவ்யா வந்து அவங்க கூட இருக்காமல் தனியாக விளையாடினா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க 2 பேரும் எப்பவுமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. எப்போ வேணால் திவ்யா வந்து இறக்கி விடுறதுக்கான பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா அவங்க 2 பேரும் விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க, அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. பட் திவ்யா தெரியாமல் வந்து ரொம்ப அவங்க கூட ட்ராவல் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டாவதாக இருக்கிறது வந்து இப்போ Paaru தான் இருக்காங்க. ஸோ பாரோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து 19,861 ஓட்டுகளும் பர்சன்டேஜ் பார்த்தா 13% எடுத்திருக்காங்க. ஸோ பாரோட கேம் பிளே நல்லா தான் இருக்குது. ஸோ நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம திவாகரை போனதுக்கப்புறம் கொஞ்சம் டல்லான மாதிரி இருக்குது. பட் வந்து அவங்க வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது Paaru உள்ளே வந்து போய் இண்டிவிஜுவலாக வந்தால் போகும்போது இண்டிவிஜுவலாக போன்ற மாதிரி ஒரு கான்செப்ட்டு. ஒரு நல்ல கேம் தான் விளையாடுங்க. பட்னா ஒன்றும் தேவையில்லாத சில விஷயங்களை இன்னுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ தான் சொன்னாலுமே வந்து திருந்த மாட்டுறாங்க, திருத்திக்க மாட்டுறாங்க. ஸோ பிக் பாஸ் சொல்லியாச்சு, சேதனை சொல்லியாச்சு, எல்லாருமே சொல்லியாச்சு. ஆனாலுமே வந்து அவங்களால வந்து அதை மாற்றிக்க முடியல. சில விஷயங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம பிரஜன், சாண்ட்ராஸ், திவ்யா இவங்க கேங் கூட சுற்றிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப தவறான ஒரு செயலுன்னு அவங்களுக்கு தெரியும் போது வாய்ப்பு அவங்க மாற வாய்ப்பு இருக்கா தெரியும் அவங்களுக்கு. பட் ஆனாலுமே வந்து கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேற்று ஃபுல்லாக பிக் பாஸ் பயமாக திட்டிட்டு இருந்தார். ஸோ இந்த ஓப்பன் நாமினேஷன் வைக்கும்போது சும்மா அங்கே தட்டத்து அங்கே எங்கே போய் சுற்றி நிற்கிறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதுலேருந்து கொஞ்சம் மொக்க வாங்கிட்டாங்க. ஸோ மாற்றினா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மூணாவது இருக்கிறது நம்ம விக்ரமுங்க. விக்ரமுக்கு இவ்வளோ ஓட்டுகளா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா விக்ரம் வந்து ஸோ லாஸ்ட் வீக் செம பிளேங்க, டோட்டலாக வேறு லெவலாக சேஞ்ச் ஆகிட்டார். அவரோட ஓட்டிங் ஃபஸ்ட்டு பார்த்தலாம் 15,835 ஓட்டுகள், பர்சன்டேஜ் 10% எடுத்துருக்காரு. ஒரு கேமே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அம்பியே இருந்த நான் அந்நியன் ஆகிட்டு இந்த மாதிரி ஆகிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டார், எல்லார்கிட்டையுமே வந்து ரூடாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எல்லாருக்குமே பாயிண்டாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. நேற்று வந்து பிரஜன் சாண்ட்ரம் பயங்கரமாக நாமினேட் பண்ணாருங்க. ஸோ அந்த வீட்டுக்குள்ளே நாமினேட் பண்ணதே இவர் தான் பயங்கரமாக நாமினேட் பண்ணார். எமோஷ்னலாக நாங்கள்லாம் வந்து ஒருத்தர் சப்போர்ட் இல்லாமல் இன்னொருத்தர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். நான்லாம் வந்து 20 மினிட்ஸ்லாம் அழுதுருக்கேன். இவ்வளோ அழுதுட்டு நான் தனியாக வந்து சொல்லிக்கிறது யாருமே கிடையாது, பேச யாருமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து எமோஷ்னலாக வந்து இதாக முடியாது. எனக்கு அவங்க ஹஸ்பண்ட் ஏதாவது பிரச்சனை ஒய்ஃப்லேயே சொல்லுவாங்க, ஒய்ஃப் என்ன பிரச்சனை ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, ரெண்டுமே ஈக்குவலாக இருப்பாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரும் அடிக்கிறாண்டான்னு சொல்லி பயங்கரமாக அடிச்சாரு. வேறு லெவலில் ஒரு நாமினேஷன் அது. அதுக்கப்புறம் இந்த நான்காவது இடத்துல வந்து கெமி இருக்காங்க. கெமி நான்காவது இடமா அப்படின்னு கேட்டு எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ கெமியோட ஓட்டிங் பார்த்தா 15,794 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா 10% எடுத்திருக்காங்க. ஸோ கெமியோட கேம் கூட இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ வந்து எல்லாருமே ஷாக்கில் இருக்காங்க. யார் எப்போ வெளில போவாங்கன்னு தெரியாத அளவுக்கு ஒரு ஷாக்கில் இருக்காங்க. ஏன்னா திவாகர்லாம் போகணும்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரோரா, ரம்யா இந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் வந்து இவங்க திவாகர் வெளில போனாலும் எல்லாருமே டோட்டலாக ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிரவீன் போனது எல்லாருமே ஷாக்கு தான். அந்த மாதிரி வந்து ஒரு ஒருத்தராக மாறிட்டு இருக்காங்க. ஸோ பொசிஷனில் இப்போ வந்து இவர் சபரி இருக்கார். சபரியோட கேம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஓகே, ஓரளவுக்கு ஓகே. பட் வந்து அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு கிடையாது. ஸோ சபரிக்கான ஒரு நல்ல ஃப்ரேம் இருந்துச்சு. அந்த ஃப்ரேம் வந்து டோட்டலாக வந்து சபரி வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அவருக்கான ஃப்ரேமே கிடையாது. அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா வந்து இந்த ஒரே ஒரு டாஸ்க் இருக்குல்ல, அந்த பாட்டில் டாஸ்க் டோட்டலாக வந்து அவர் வந்து அதை இது பண்ணிக்கிட்டாரு. அவர் நேமே ஸ்பாயில் பண்ணிட்டார். ஸோ பாரு வந்து அடித்த தப்பு கிடையாது, தெரியாமல் அடிபட்டுச்சுன்னு. ஸோ பாரு வந்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. ப்ளஸ் அந்த எல்லாருமே வந்து தெரியாமல் பட்டுச்சுன்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் அந்த சபரி என்ன பண்ணாருன்னா வேணும்னு தான் அடித்தேன்னு சொல்லி வீம்பு போய் சொன்னது வந்து அவரோட டோட்டலாக அவரோட கேம் பிளேவே வந்து காலி ஆயிடுச்சுங்க. ஸோ ஏன்னா வந்து பயங்கரமாக நடிச்சிட்டு இருந்தார், பயங்கரமாக நடிச்சிட்டு இருந்தார் சபரியெல்லாம். நான் நல்லவன், நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எல்லார்ட்டையும் பேசி வெயிட் பண்ணி வெயிட் பண்ண பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தால் டோட்டலாக காலி. ப்ளஸ் வந்து தலையாக இருந்துட்டு ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லி அதுக்கும் காலி. ஸோ அவரோட டோட்டலாக ஒரு நேமே வந்து ரொம்ப ஸ்பாயில் ஆகிட்டு ரொம்ப ஒஸ்ட் ஆகிட்டார் சபரி. ஸோ அதான் வந்து ஓப்பனாக சொல்லணும். அதுக்கப்புறம் ஆறாவது இடத்துல வந்து சாண்ட்ரா இருக்காங்க. சாண்ட்ராவோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து 10,254 ஓட்டுகள், பர்சன்டேஜ் 6%. ஸோ போன வாரம் எல்லாம் நாமினேஷன் வரும்போது சாண்ட்ரா தான் முதல் இடத்துல இருந்தாங்க. பயங்கரமாக ஓட்டெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க, நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அவங்க கேம் பிளேவே காணும், ரொம்ப கம்மியாயிடுச்சு. பட் சில இடத்துல வந்து பாயிண்ட் பேசுகிறாங்க. பட் பின்னாடி இந்த இது பேசுவாங்கல்ல, புரளியெல்லாம் பேசுவாங்க அவங்கள பற்றி இவங்களை பற்றி, அது பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிரஜன் கூட சேர்ந்து நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிரஜன் வெளியில் எவிக்ட் ஆயிருந்தா வந்து சாண்ட்ராவோட கேம் நல்லா இருக்கும். அது வரைக்கும் சாண்ட்ரா இருப்பாங்க, நம்மளுக்கு தெரியல. ஓகேங்களா? அது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மக்களே. அதுக்கப்புறம் வந்து ஏழாவது இடத்துல வந்து கனி இருக்காங்க. ஸோ 8,694 ஓட்டுகள், பர்சன்டேஜ் 5%. ஸோ கனியோட கேம் என்ன கேட்டீங்கன்னா டோட்டலாக முடிஞ்சு போயிடுச்சு அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களோட வந்து கேம், அவங்களோட டீம் அன்பு கேங்கை வந்து அடித்து உடச்சிட்டாரு சேதண்ணன். அப்புறம் பிக் பாஸ் உடச்சிட்டாரு. இதுதான் வந்து பிக் பாஸ் சொல்கிறது, கேமே வச்சு ஒரு டீமே வச்சு விளையாடாதீங்க, இண்டிவிஜுவலாக விளையாடுங்க, எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்க மாட்றாங்க. பட் இப்போ வந்து அவங்கள வந்து எல்லாருமே வந்து நாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாரு மட்டும் தான் நாமினேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் திவாகர் பண்ணியிருந்தார். இப்போ எல்லாருமே ஈக்குவலாக வந்து அவங்கள வந்து நாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள பற்றியுமே வந்து சில உண்மைகளை வந்து வெளியில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க வந்து சேஃபாக இருக்காங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்றது எல்லாருமே உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கனியோட ஓட்டிங் ரொம்ப கம்மியாயிட்டே வருது. ஸோ அவங்க வந்து எப்படி கேம் விளையாட போகிறாங்க அவங்களுக்கு தெரியல.
அதுக்கப்புறமா வந்து 8வது இடத்துல வந்து ஆரோரா இருக்காங்க. ஆரோரா ஓட்டிங் பார்த்தா வந்து 8634 ஓட்டுகள், பர்சன்டேஜ் 5%. ஸோ ஆரோரா இன்னும் வீட்டுக்குள்ளே இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காங்க. ஸோ எதனாலன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து லாஸ்ட் வீக்லேருந்து பயங்கரமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த ராஜாங்கம் டாஸ்க்கு முன்னாலேருந்து ஓரளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வேலிடான பாயிண்ட் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் வந்து ஈக்குவலாக டஃப் கொடுக்குறாங்க. பிக் பாஸ்க்கு வந்து கரெக்டான ரீசன்ஸ் ஆல்ரெடி வந்து அரோரா வந்து நல்லா கேம் தான். ஸோ அவங்க வந்து வேலிடான பாயிண்ட்ஸ்லாம் வச்சுருந்தப்பறம் ரொம்ப ஸ்லோவாக பேசினா அவங்களுக்குள்ளே இல்லை பக்கத்தில் இவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் கேட்கறதுக்கான அவங்க சொல்கிற ரீசன்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே, அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் கேமிங் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தான் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து 9வது இடத்துல வியானா இருக்காங்க. வியானாவோட ஓட்டிங் பார்த்தா 8559 ஓட்டுகள், பர்சன்டேஜ் தான் 5%. ஸோ வியானாலாம் வந்து முதல்ல இடத்துல இந்த நாமினேஷன்லாம் வரும்போது 1 லட்சம் ஓட்டெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து முதல் வாரம் இல்லை ரெண்டாவது வாரமாக மூணாவது வாரம் வரும்போது அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆளே காணும். ஸோ அவங்களோட கேமிங்கே கிடையாது. அவங்க வந்து சுபிக்ஷா எங்கே மேலே ஏறுன்னு சொல்லி அவங்கள பிடிச்சிட்டே இழுத்துட்டே இருக்காங்க தவிர இவங்க மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ ஆனாலுமே பிக் பாஸ் வந்து இவங்களுக்கான சில வாய்ப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க, பேசுங்க பண்ணுங்கன்ட்டு. இவங்க வந்து ஃபுல்லாக வந்து கானா வினோத்தை வந்து டார்கெட் பண்ணதால கானா வினோத் அவருக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்த மக்கள்லாம் இவங்களை ஓட்டு போட்டிருப்பாங்களோ ஒரு வேலைன்னு தெரில. ஸோ இது இப்போ வந்து யாருமே இவங்களை ஓட்டு போடுறது கிடையாது. இவங்க வந்து டார்கெட் வெறும் கானா வினோத்தை மட்டும் தான் டார்கெட் பண்ணி சுற்றிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து இவங்க வந்து இன்னும் கேம் பிளே நல்லா விளையாடலாம் அப்படின்ற என்னோட பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து 10வது இடத்துல பிரஜனுங்க. ஸோ பிரஜனோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா 8276 ஓட்டுகள், பர்சன்டேஜ் தான் 5%. ஸோ எனக்கு கேட்டால் பிரஜன் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது வேஸ்ட்டு. ஓகேங்களா, ஓப்பனாக சொல்லலாம், அதுதான் சொல்லணும். ஸோ பிரஜன் வந்து அவரோட இண்டிவிஜுவல் கேமே கிடையாது. அவர் எங்கே கேம் விளையாட எனக்கு ஒன்றுமே தெரில. ஸோ இவர் வந்து உள்ளே வரும்போது பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகே, தவறு கிடையாது, பட் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து 3 வாரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 3 வாரமாக வந்துட்டு ஒன்றுமே ப்ளே பண்ணாமல் அவங்க ஒய்ஃப் பின்னாடி சுற்றிட்டு அவங்க ஒய்ஃப் கூட கமெண்ட் பண்ணிவிட்டு ஒய்ஃபை ப்ரொடக்ட் பண்ணுற அதெல்லாம் எதுக்கு? நீ வெளில இருந்தால் ஒய்ஃபை ப்ரொடக்ட் பண்ணலாமே, வீட்டுக்குள்ளே எதுக்கு அனுப்புகிறேன்? ஸோ வீட்டுக்குள்ளே அனுப்புறதால தான் ப்ராடக்ட் பண்ணுவேன், வீட்டுக்குள்ளேயே வச்சு ப்ராடக்டே பண்ண தேவையில்லையா நபரே அப்படி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் 11வது இடத்துல வந்து சுபிக்ஷா இருக்காங்க. ஸோ சுபிக்ஷாவோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து 6393 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து 4%. ஸோ சுபிக்ஷாவோட கேம் நல்லா தான் இருக்குது. 12வது இடத்துல நம்ம ரம்யா இருக்காங்க. ஸோ ரம்யாவோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா 5999 ஓட்டுகள், பர்சன்டேஜ் தான் 3%. ஸோ ரம்யாவோட கேமு ஒன்றுமே கிடையாது, வந்ததுலேருந்து ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த அன்பு கேங்கில் இருந்து எப்படியாவது ஓட்டலான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 43 நாள் 44 நாள் ஓட்டிட்டாங்க தவிர மற்றபடி அவங்கள வந்து ஒன்றுமே கிடையாது அவங்க கேமே. ஸோ என்ன கேம் இருக்கு, அவங்க இருக்கிற டேலண்ட்டையும் வெளில காட்டிக்கல, அவங்களுமே யாருன்றதும் வெளில காட்டிக்கல, யார்கிட்டையுமே சண்டையும் போடல, தேவையில்லாம சண்டை தான் போடுறாங்க தவிர கேமுக்கான ஒரு சண்டையே கிடையாது. ஸோ அவங்க வந்து சும்மா ஃபுல்லாக சேஃப் ஜோன் விளையாண்டு தான் இருக்காங்க, மற்றபடி வந்து ஒன்றுமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து கடைசியில் இருக்குது அமித் இருக்கார். அமித்தோட ஓட்டிங் பார்த்தா 5073 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா 3% இருக்குது. ஸோ அமித் வந்து நான்லாம் பார்க்கும்போது ஆஹா பயங்கரமாக பேசுகிறாரு, நான் வந்து எதுவுமே பேச மாட்டேன், செயலில் தான் காட்டுவேன்னு சொன்னார், பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தார். ஃபஸ்ட்டு வந்த முதல்ல வந்து எல்லாரும் கூட மிங்கிளாக ஜாலியாக இருந்தார். இப்போ கூட அந்த கானா வினோத்து கூட அந்த பாட்டெல்லாம் பாட்டு நல்லா தான் இருக்கார்.
பட் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த ஒரு பாட்டு மட்டுமே பிக் பாஸுக்கு பத்தாதில்ல. சும்மா நான் வந்து பாட்டு பாடுறேன் அப்படின்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. எதுனா கானா வினோத் அவர் வந்து கானா சிங்கர், அவரோட ப்ரொஃபஷன் வந்து பாட்டு பாடுறது தான், தப்பு கிடையாது அது. பட் அந்த அமித்துக்கு வந்து கேம் விளாடணும், கேம் விளையாடி வெளில போனால் அவருக்கான நேம் வரும். ஸோ அந்த ஃப்ரேமில் வந்து அவர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதை வந்து அவர் வந்து புரிஞ்சுக்கணும். அது வந்து அவர் எப்போ புரிஞ்சுப்பாருன்றது நம்மளுக்கு தெரியல. அவர் அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு விளையாடினதான் உண்டு. பட் அது வந்து எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்னு தெரில. ஸோ ஓகே மக்களை, உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ண. நம்ம அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.